காலை வணக்கம். மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்று தொகுப்பில் நாம் பேசியது மனித பிறவியின் முக்கியத்துவம், சிறப்பு தன்மையை பற்றி பேசினோம். அதில் அணுகுமுறை என்றதை நம் நிலை மாற வேண்டும் என்றால் நாம் மாற வேண்டும், நாம் மாற வேண்டும் என்றால் நம்முடைய அணுகுமுறை மாற வேண்டும், நம்முடைய அணுகுமுறை மாற வேண்டும் என்றால் அறிவினால், பகுத்தறிவினால் தேர்ந்தெடுத்து செயல்பட வேண்டும் என்பதை பார்த்தோம். செயல்பாட்டில் எப்படி செய்வது என்றது ஒரு பெரிய கேள்வி இன்று இளைஞர்களிடம். முக்கியமாக வாழ்வதற்கு என்ன தேவை என்பதை கவனிப்போம் என்று. வாழ்வில் முன்னேறுவதற்கு இந்த சிறப்பு குணத்தை வைத்து எப்படி அணுகுவது? நம்மளுடைய இலக்கிய தர்ம சாஸ்திரங்களில் எல்லாம் சொல்லி இருப்பது, ஒரு மனிதனுக்கு தேவையான உந்துதல், அறிவின் உந்துதலோ வளர்ச்சியின் உந்துதலோ இயற்கையாக கடவுளால் வைக்கப்பட்டது மனிதர்களுக்கு. எல்லா மனிதர்களும் நான் முன்னேற வேண்டும், நான் இதைவிட இன்னும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உந்துதல் இருந்து கொண்டே இருக்கும். நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதனால் நான் சந்தோஷப்பட வேண்டும், நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற நினைப்பு பொதுவாக எல்லாரிடமும் உள்ளது. இதில் சில பேர்கள் அதை தாண்டி ஜெயித்து விடுகிறார்கள், சில பேர்கள் இன்னும் அந்த போட்டியில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு 4 சக்கர வாகன போட்டியில் இருக்கா மாதிரி, ஒரு ரேஸில் இருக்கா மாதிரி ஓடிட்டுருக்கோம். இதில் இரண்டு முக்கியமான புரிதல் தேவை. உந்துதலை உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். முயற்சி திருவினையாக்கும் என்பது முன்னோர் வாக்கு. ஸோ ஒன்று, இந்த உந்துதலுக்கு அடுத்தது முயற்சி ரொம்ப முக்கியம். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தும், வள்ளுவர் வாக்கு. முயற்சி இல்லைன்னா அது கஷ்டத்தை கொடுக்கும், இல்லைன்னு பண்ணிடும், இல்லாத பண்ணிடும். ஸோ மனிதர்கள் தன்னுடைய சிறப்பு தன்மையை வைத்து அதன் உந்துதலை உணர்ந்து தன்னுடைய சக்திக்கு தகுந்தபடி முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி என்பது ஒருவரால் அவரவரால் செய்ய வேண்டியது. ஒரு பிறந்த குழந்தை பசிக்கிறது, அதற்கு தான் சென்று ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு பாலை காய்ச்சி சாப்பிட முடியாது. ஒரு அதுக்கு தெரிந்த உந்துதல் வயிற்றில் உள்ளது, பசி என்ற உந்துதல், அதற்கு தகுந்தபடி அந்த குழந்தை அழுகிறது. அதை கேட்டு தாய் அவளை புரிந்து கொண்டு பால் குடிக்கிறார். இதுவும் ஒரு முயற்சி. இங்கே செவ்வாய் கிரகத்துக்கு போனோன்னாலும் அந்த உந்துதலுக்கு தகுந்த முயற்சி தேவை. முயற்சியில் தளராதீர்கள். அதாவது ஒரு அருமையான ஒரு குறள், அதாவது தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இது திருவள்ளுவர் வாக்கு. இதை கவனிக்கிறது ஒரு முக்கியமான குறள். எல்லா இளைஞர்களும் எல்லா தாய் தந்தையரும் தெரிந்து கொண்டு குழந்தைகளுக்கு பகிர வேண்டும், குழந்தைகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். தெய்வம் சொல்லுது, கிரக நிலைப்படி ஜோசியர் ஆரூடர் பார்த்துட்டு சொல்றாரு, உங்களுக்கு இது முடியாதுங்க, இதை விட்டுடுங்கன்னு. தெய்வத்தோட நியதிங்க அப்படின்றாரு. ஆனால் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி, என்ன மாதிரி முயற்சி? தன் மெய் வருத்த. எத்தனையோ பேர் இன்னைக்கு பார்க்குறோம், கஷ்டத்தில் இவன் பண்ணுறான், தெய்வம் கூலி தந்து ஆகணுன்னுது. தெய்வத்தை முடிவு பண்ணியிருக்கு இல்லைன்னு, ஆனால் அதையும் மீறி உன்னை மெய் வருத்து நீ முயற்சி செய்தால் தெய்வமும் கூலி தரும், தன்னை மாற்றிக்கொள்ளும் என்பது சத்தியமான உண்மை. இதில் நீங்கள் முயற்சியின் முக்கியத்துவத்தையும் பெருமையையும் தெரிந்து கொள்ளலாம். அதான் விதியை மதியால் வெல்லலாம் என்று ஒரு வார்த்தை கேட்டிருப்பதற்கு இதுதான். தெய்வத்தால் ஆகாது விதி, ஆனால் அதை மதியால் வெல்லலாம். மதி என்பது பகுத்தறிவை வைத்து முயற்சியை சேர்த்து நாம் செய்வது. இதை ஒவ்வொருவரும் நினைத்து கொள்ள வேண்டும். வாழ்வில் மனம் இரண்டு பங்கு, ஒரு பகுதி பகல், ஒரு பகுதி இரவு போல மனதில் புத்துணர்ச்சியும் ஓய்வும் மாறி மாறி வரும். இயற்கையின் நியதி அது.
ஒருவர் முழித்து கொண்டிருந்தால் தூங்க வேண்டிய நேரம் வரும், தூங்கினால் முழித்து கொள்ள வேண்டிய நேரம் வரும். இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கையின் பரிணாமம். இதை நாம் மாற்ற முடியாது. ஆனால் இதற்குள் நாம் நிறைய உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடியதும் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் 6 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி படுத்தீங்கன்னா 6 மணிக்கு கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு ஒரு முழிப்பு வரும். எல்லாரும் நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. அலாம் வைக்க போகிறோன்னா அலாம் அடிக்கிறதுக்கு 2 நிமிடம் முன்னாடி முழிப்பு வந்துவிடும். அது உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உன் ஆன்மா உன்னை உணர்த்துகிறது. என்னுடைய உறவு ஆன்மாவுடன் சேர்ந்தது. ஆன்மா பிரபஞ்சத்தில் அழிக்க முடியாத ஒரு பொருள். அது என்னிடம் உள்ளது, நான் அது என்பதை புரிந்து கொள்ள வழிமுறைகள் உண்டு. இந்தியாவில், பாரத தேசத்தில் மட்டும் இதற்கான பயிற்சிகள் எல்லாம் இருக்கிறது. வேதங்களில், மறைப்பொருள்களில், தமிழ் இலக்கியங்களில், தமிழ் மறையிலும் உண்டு. நிறைய சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு திருமந்திரத்தை பற்றி உலக நாடுகள் பெருமையாக பேசுகின்றன. அதன் உள்ளர்த்தத்தில் அவ்வளோ புரிந்து கொண்டு எங்களின் விஞ்ஞானத்தை எங்கே சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்கிறது மேல்நாடு. இதையெல்லாம் இருக்கும் பொழுது நாம் இந்த அதான் உந்துதல், அந்த ஆன்மா, அதாவது வேதம் சொல்லுது, என்னுடைய சந்தோஷத்திற்காக ஆன்மா வேலை செய்கிறது. ஆத்மனஸ்து காமாய சர்வம் பிரியம் பவதி என்று சம்ஸ்கிருத வார்த்தை. அது என்ன சொல்கிறது? சமஸ்கிருதம் ஒரு மொழி. இப்போ தமிழ் எப்படி சொல்கிறதோ அது மாதிரி ஒரு காலத்தில் அது ஒரு மொழியாக பரவலாக இருந்தது. அதில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் நம்மளும் எடுத்துக்கொள்ளலாம். தமிழிலும் இருந்தும் பல பல இலக்கியங்கள் மாற்றப்பட்டு தமிழ் சமஸ்கிருதத்தில் மாற்றப்பட்டு உள்ளது 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு கூட. இதில் பார்க்கும் பொழுது இயற்கையாக நமக்கு சந்தோஷம் வேண்டும் என்ற உந்துதல் காரணமாக இருக்கிறது என்பதை அது சொல்கிறது. அதற்கு வழிபாட்டுக்கு வரைமுறைகள் சொல்கிறது. இதை பற்றி அடுத்த பகுதியில் பார்ப்போம். வணக்கம்.